இதுதான் நம்ம ஆர்டர் பண்ண அந்த சீ ஃபுட்டு பாருங்க. நல்லா சீசியாக நல்லா அந்த சாஸ்லாம் போட்டு செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, 300க்கு வந்து நமக்கு அடுத்தது இதுதான். இங்கே பாருங்க, உடனே குக் பண்ணி பொரிச்சு கொடுத்தாரு. நல்லா சுட சுட இருக்குது. 300 NTD. நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் 2.6 இன்ட்டு பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். காரம் சுத்தமாக இல்லை, ஒரு 10% 20% தான் இருக்குது காரம். உப்பு கரெக்டாக இருக்குது, ஒரிஜினல் ஃப்ளேவரு. இங்கே பாருங்க, பீஸ் பாருங்க, கார்லிக் எடுத்து அள்ளி வீசுறாப்புல பாருங்க. கார்லிக் போடுறாரு, பூண்டு வணக்கம் வணக்கம் இருக்கு. பூண்டு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த ஃப்ராக்ரண்ட் வருது. இந்த பெருசு வந்து 80 NTD, சின்னது வந்து 700 ml. இது வந்து 1 ml, அதாவது 1 ml 1000 ml, 1 litre. இது வந்து 1 லிட்டர் வந்து 80. ஆனால் இருந்தாலும் நிறைய ஐஸ் தான் இது ஃபுல்லாக. நான் குடித்தேன் ஃபஸ்ட்டு வாய் குடித்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா வந்து கொஞ்சம் பிட்டராக இருக்குது. லெமனை புழிஞ்சா ஒரு சில சமயம் ரொம்ப புழிஞ்சிருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஆரஞ்சும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புழிஞ்சிட்டு இருப்பானுங்க போல. போது இது ஆக்சுவலாக நம்மளால நிறைய இடத்துல கேப்சர் பண்ண முடியாததுக்கு ரீசன் என்னன்னா, இந்த மாதிரி கூட்டம் ரொம்ப க்ரௌடடாக இருக்குது. நம்மளால எடுக்கவே முடியல, கையில் ஃபோனே எடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அங்கேருந்து நம்ம வரும்போது அந்த ஜங்ஷன் தெரிஞ்சு பாருங்க, அந்த இடத்தெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இப்போ ஓரளவு நம்மளால நிற்க முடியுது, நடந்து இப்படிலாம் உங்களுக்கு காட்ட முடியுது என்னால். அதனால நான் அந்த இடத்த ஸ்கிப் பண்ணிட்டேன். பார்த்து இது என்னது, ஐயோ வரமாட்டேங்குது, வாயில வரமாட்டேங்குது. சீ ஃபுட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு மறந்து போச்சு பேர், டப்புன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆக்டோபஸ் ஆக்டோபஸ் ஆக்டோபஸ். அவ்வளோதாங்க முடிஞ்சுச்சு. இது ஆல்ரெடி குக் பண்ணி தான் வச்சுருக்காங்க, அப்படியே எடுத்து கொடுத்துட்றாங்க. அவ்வளோதான். 80 இது.
大只小只，看你要大只小只。这是大还是小？这边大只。
200 okay, 200 okay. இது பாருங்க, இது வந்து ஒரு இது வந்து 200, இன்னொன்று வந்து 300. சின்னது வந்து 2 பீஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். பெருசில் வந்து ஒரு 3 பீஸோ 4 பீஸோ இருக்குன்னு நினைக்கிறேன். Okay, 300 okay or 200, you can buy anything you like. வந்து அது இல்லாமல் நிறைய சீ ஃபுட்லாம் இருக்குது, எல்லாமே பொரிச்சது தான். அதை வந்து இன்னொரு தடவைலாம் பொரிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், ஆல்ரெடி பொரிச்சது தான் அப்படியே கொடுக்குறாங்க. ஒரு சில கடைகளில் இன்னொரு தடவை ரீ குக் பண்ணி தருவாங்க. உள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். ஓ, அங்கே வந்து குக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார் அவர். அது வந்து பெரிய நண்டு, இது சின்ன நண்டு. பாருங்க, இதெல்லாம் சும்மா கடலோரமாக தான் இருக்கும் பார்த்தீங்களா அந்த நண்டு. இதுவும் மீன் தான். அது பாருங்க, நெத்திலி மீன் இருக்குது. அடுத்து வந்து இப்போ வந்து குக் பண்ணுறாப்புல, நம்மளுக்கு தான் எடுத்து போட்டாங்க போல. பாருங்க, சும்மா அப்படி ஒரு காட்டு காட்டி எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறேன். சூடாக்கி அவ்வளோதான். ஆல்ரெடி எல்லாம் குக் பண்ணது தான், அவ்வளோதான் ரெடி. ஓகேங்களா? நம்ம அது குக் ஆகும்போது அப்படியே சரி பக்கத்தில் வந்து உங்களுக்கு இந்த இடம் ஆம்பியன்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டலாம்னு சொல்லிட்டு இப்படி காட்டுறேன். இது வந்து ப்ரெட்டு, இது நல்லாயிருக்கும், லைட்டாக இனிப்பாக இருக்கும், மில்கில் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும். அது வந்து பொட்டேட்டோ ரோலு, நம்ம ஊர்லேயே அதெல்லாம் இப்போல்லாம் வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். இது மாதிரி நிறைய இருக்குதுங்க, நிறைய சாப்பாட்டு கடைகள் அப்படியே லைனாக இருக்குது, சந்து சந்தாக போகுது. இது ஆக்சுவலாக நம்மளால் நிறைய இடத்துல கேப்சர் பண்ண முடியாததுக்கு ரீசன் என்னென்னா இந்த மாதிரி கூட்டம் ரொம்ப க்ரௌடடாக இருக்குது, நம்மளால் எடுக்கவே முடியல, கையில் ஃபோனே எடுக்க முடியாத அளவுக்கு அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அங்கேருந்து நம்ம வரும்போது அந்த ஜங்ஷன் தெரியுது பாருங்க, அந்த இடத்தெல்லாம் ரொம்ப கூட்டமாக இருந்தது. இப்போ ஓரளவு நம்மளால் நிற்க முடியுது, நடந்து இப்படிலாம் உங்களுக்கு காட்ட முடியுது என்னால். அதனால் நான் அந்த இடத்த ஸ்கிப் பண்ணிட்டேன். பார்த்துக்கங்க, இப்படி தான் இருக்குது இந்த இடம். இங்கே பாருங்க, 300க்கு வந்து நமக்கு அடுத்தது இதுதான். இங்கே பாருங்க, உடனே குக் பண்ணி பொரிச்சு கொடுத்தாரு, நல்லா சுட சுட இருக்குது. 300 NTD. நம்ம ஊர் காசுக்கு நீங்கள் 2.6 இன்ட்டு பண்ணிங்கன்னா தெரிஞ்சிடும். அது இல்லாமல் இந்த மாதிரி இருக்குது, இது ரொம்ப நல்லா இருக்குங்க, இது சூப்பராக இருக்கும். உள்ளே வந்து அந்த ஸ்ப்ரிங் ஆனியன் போட்டு பண்ணுவாங்க. ஆனால் இது வந்து 60-70 போட்டிருக்காங்க, கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் தான் இது.
谢谢。
அதுக்கப்புறம் இது வந்து ஹாங்காங் ஃபுட்டு. இதில் வந்து இதெல்லாம் சும்மா ஒரு வாய் அப்படியே சட் சட்னு உள்ளே போய்க்கும், நல்லா தான் இருக்கும். பட் அதான் நம்ம போன தடவை சாப்பிட்ருக்கோம். இது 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 கிங் கிராப் சாப்பிட்லாமா, இல்லைன்னா அந்த ஆயிஸ்டர் இருக்கே இது சாப்பிட்டு பார்ப்போமா? Hello, hi. <laughs> Okay. இது வந்து எவ்வளோ? ஒன்று வந்து 80 போல், ரெண்டு எடுத்தால் 150ன்ற மாதிரி சொல்கிறாங்க. நம்ம ஒன்று வேணால் ஒன்று ட்ரை பண்ணுவோம். Okay, we can order this one oyster 80.
Oyster，
Oyster, we try oyster.
这个是什么？
这是海鲜贝。
海鲜贝啊，有那个蚵仔的吗？
அதான் இது ஒன்று கேட்டிருக்கோம், அதை எடுத்து தந்தார் நமக்கு. அங்கே பாருங்க, ரெடி ஆயிடுச்சு.
这边有口味可以选。
மேலே என்ன பண்ணுன்றாரு போல்,
明太子，
好，
இதோ சாஸ் வச்சுருக்காப்புல, அதை எடுத்து அப்படி ஒரு தடவை தடவி
现在 吃还是 装袋子？
现 在吃。
தந்துடுவான் போல தம்பி.
好，
அவ்வளோதாங்க, முடிஞ்சுச்சு. இது ஆல்ரெடி குக் பண்ணி தான் வச்சுருக்காங்க, அப்படியே எடுத்து கொடுத்துட்றாங்க.
来，
அவ்வளோதான், 80. இது ஒன்று வாங்கியாச்சு. ஆல்ரெடி இது ஒரு 300, அது ஒரு 80. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இன்னொன்று இருக்குது, இதுவும் 80 தான் போட்டிருக்காங்க. ரெண்டு எடுத்தால் 150ன்ற மாதிரி போட்டிருக்குது. இங்கே பாருங்க, இந்த மாதிரி ப்ரெட்டில் வச்சு கொஞ்சம் சாண்ட்விச் பண்ணி கொடுக்குறாங்க. மீட்டு பாருங்க, நல்லா எவ்வளோ உள்ள பெருசு பாருங்க. போர்க்கு வந்து எண்ணெய்லாம் போட்டு சும்மா தெறிக்க விட்றாப்புல, நல்லா வாசனையாக இருக்குது, கம கமன் இருக்குது. இங்கே பாருங்க, பீஸ் பாருங்க, கார்லிக் எடுத்து அள்ளி வீசுறாப்புல பாருங்க, கார்லிக் போடுறாரு. பூண்டு வணக்கம் வணக்கம் இருக்கு. பூண்டு அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக அந்த ஃப்ராக்ரண்ட் வருது, சூப்பர்லா.
நம்ம வாங்கினது அந்த தம்பி வந்து இந்த சாஸை தான் ஊற்றி தந்திருக்காப்புல. கரெக்டாக அதான் கொஞ்சம் பெரிய இதுங்க இது. அது ஆக்சுவலாக பாருங்க, சீ ஃபுட்டு சூப்பராக இருக்கும் போல். அது இல்லாமல் இங்கே பாருங்க, இன்னொன்று போய்கிட்டு இருக்கு இந்த சைடில். எல்லா சைடும் குக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தரமாக இருக்குது, ஒன்று ஒன்றும் புதுசு புதுசாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதே மாதிரி ரொம்ப க்ரௌடடாகவும் இருக்குது. நிறைய கடைகள் நம்ம எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு க்ரௌடடாக இருக்குது. லைனில் நின்றுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பூரி, இங்கே பாருங்க பூரி போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹாய், அவங்க பூரி போடுறாங்க. 60 இது வந்து நம்ம இப்போ தான் அந்த இடத்துல நம்ம சாப்பிட்டு வந்தோம் பூரி, சீஸு ப்ளஸ் அதெல்லாம் போட்டு. ஓகே, நம்ம இதை ஓப்பன் பண்ணுவோம். ஓகே ஓகே, you break show. இங்கே பாருங்க, வந்து ஓப்பன் பண்ணுறோம். ஓ ஓ, அங்கே பாருங்க வந்துருச்சு. நம்ம ஒரு வாய் சாப்பிடுவோம். கார்லிக் பிரெட் சாப்பிட்ற மாதிரியே எனக்கு ஒரு ஃபீலிங்கு. செம்ம ரிச்சாக இருக்குது. இங்கே பாருங்க, க்ரீமியாக செம்ம ரிச்சாக இருக்குது. வந்துக்கிட்டே இருக்காங்க, போய்கிட்டும் இருக்காங்க, வந்துக்கிட்டும் இருக்காங்க. ரெண்டு பக்கமும் ஒரே க்ரௌடடு. இதுதான் நம்ம ஆர்டர் பண்ண அந்த சீ ஃபுட்டு. பாருங்க, நல்லா சீஸியாக நல்லா அந்த சாஸ்லாம் போட்டு செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது. ஆனால் 80 கொஞ்சம் அதிகம் தான். ஆனால் மஸ்ட் ட்ரை, நீங்கள் வரீங்கன்னா கட்டாயம் ட்ரை பண்ணலாம். சுட சுட தாங்க இருக்குது, அந்த சங்கை தொடவே முடியல, நல்லா சுட சுட இருக்குது அப்படியே. அப்புறம் இது இருக்குது நம்ம கையில், ஆனால் இதை நம்மளால இங்கே சாப்பிட முடியாது. அதனால் வந்து நண்டை வந்து வெளில தான் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நம்ம ஏதாவது இடம் பார்த்து சாப்பிட்டு உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்களா? வாங்க அப்படியே போவோம். பாருங்க, நண்டெல்லாம் அப்படியே உயிரோட இருக்கு, கட்டி போட்டிருக்காங்க அங்கே. ஓகே, ஒரு பக்கம் இந்த மாதிரி குக்கிங் போய்கிட்டு இருக்குது. இதெல்லாம் நார்மலாக ட்ரெடிஷ்னலாக குக் பண்ணுறது தான், இதில் ஒன்றும் புதுமையெல்லாம் கிடையாது, ட்ரெடிஷ்னல் குக்கிங் இது. இங்கே பாருங்க, அடுத்த ஜங்ஷன் வந்து போச்சு. அதனால இங்கேயும் ரொம்ப க்ரௌடடாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போவே கண்ணை கட்டுது. இங்க பாருங்க, பார்பிக்யூ போய்கிட்டு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்குவிட்டு, கிராபு பாருங்க. இது பாருங்க, பாட்டிமா என்ன அழகாக கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த ஸ்குவிட்டை. அதாவது இது என்னது இது, ஐயோ வரமாட்டேங்குது, வாயில வரமாட்டேங்குது. சீ ஃபுட்டு அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்போதைக்கு மறந்து போச்சு பேர், டப்புன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது. ஆக்டோபஸ், ஆக்டோபஸ்க்கு இப்படி தான் இருக்கும். அதில் கால்லாம் முடியும்.
நம்ம வந்து சின்ன பீஸாக இருக்கோம், மெலிசாக இருக்கு பாருங்க. அது நம்ம கட் பண்ணுறாங்க பாருங்க, அது நமக்கு தான் 70 வெயிட் போட்டு தான் தந்தாங்க நமக்கு. ரெடி ஆகட்டும். பக்கத்துலேயும் அதே கடை தான், ரெண்டு பேருமே ஒரே ஐட்டம் தான் விற்கிறாங்க. சண்டை வராதா தெரியல. பாருங்க, நம்ம கையில் வந்து நண்டு இருக்குது. சூடு கொஞ்சம் கம்மியாயிடுச்சு, அதனால சாப்பிட்றேன். நல்லா மொறு மொறுன்னு தான் இருக்குது. பட் இருந்தாலும் நண்டு கீழே வச்சு அந்த ஒரு ட்ராபேக் என்னன்னா, நிறைய அந்த செல்லு இருக்கும், கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனாலேயே நிறைய பேருக்கு இது நண்டு பிடிக்காது சாப்பிட. பட் ஆனால் ஃப்ளேவர் நல்லா இருக்கு. காரம் சுத்தமாக இல்லை, ஒரு 10% 20% தான் இருக்குது காரம். உப்பு கரெக்டாக இருக்குது. ஒரிஜினல் ஃப்ளேவரு. இது எந்த சாஸும் இல்லை, பெப்பர் கூட இதில் ஆட் பண்ணுற எதுவும் நல்லா இருக்கான். கட்டாயம் வரீங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுதான் இந்த சிக்னேச்சர் ஸ்ட்ரீட். இங்கே பாருங்க, பாருங்க, ஃபுல்லாக லேண்டனாக இருக்கும். பாருங்க, ரெண்டு சைடுமே லேண்டனாக இருக்கும், பலூன் மாதிரி இருக்கு பாருங்க. அதான் சூப்பர்ல. இங்கே பாருங்க மக்களே, அடுத்த ஃபுட்டு நம்ம இது வாங்கியிருக்கோம். இதுதாங்க நமக்காக சமைச்சாங்க. ஒரு 5 நிமிஷம் கூட ஆகல, கரெக்டாக குக் பண்ணிட்டாங்கன்றாங்க. ஆனால் பாருங்க, இப்படி தான் இருக்குது. நல்லா ஆனால் சூப்பராக இருக்குது. என்ன சாஸ் தடவுனாங்கன்னு தெரியல, ஆனால் செம்மையாக இருக்குது வாசனை. ரப்பர் மாதிரி இருக்குது. அப்படிதான் இருக்கும். இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது, என்னதான் குக் பண்ணாலுமே அப்படிதான் இருக்கும். அது ஓவராக குக் பண்ணாதான் இன்னும் ரப்பர் ஆகிடும். அது அந்த சாஸ் பக்காவாக இருக்குது, செம்ம காரமாக இருக்குது எனக்கு. இதுக்கு முன்னாடி நண்டு சாப்பிட்டேன்ல, அதில் ஒன்றுமே இல்லாத மாதிரி இருந்துச்சு. ஆனால் ஃப்ளேவர் நல்லா இருந்துச்சு. இதில் வந்து ஓவர் பவரிங்காக இருக்குது, கொஞ்சம் தான் சாஸ் தடவுற மாதிரி இருக்குது. இங்கே பாருங்க, ஆனால் ரொம்ப பவரிங்காக இருக்குது இது. எனக்கு செம்ம காரமாக இருக்குது எனக்கு இது. நல்லா இருக்கு. ஆனால் 70 கொஞ்சம் அதிகம் தான் இதுக்கு. இவ்வளோதான் பாருங்க, கொஞ்சோண்டு தான் இருக்குது. இது 70 ரொம்ப ரொம்ப அதிகம் எனக்கு தெரிஞ்சதெல்லாம். என்ன பண்ணுறது, சரி வந்துட்டோம், எல்லாமே சாப்பிட்டு பார்ப்போம்னு சொல்லிட்டு தான் வாங்கினேன். அதே மாதிரி உங்களுக்கும் காட்டிட்டேன். அதுக்கப்புறம் இந்த ட்ரிங்க் ஒன்று வாங்கலாம்னு இருக்கோம். இந்த ட்ரிங்க் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ன்றாங்க சீரோங்களா, நம்ம இருக்கிற லொக்கேஷனில். சரி, அதனால ஒன்று வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லைனில் நிற்க போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அந்த கடையில் தான் வாங்கினோம். இப்போ நிறைய மக்கள் நம்மள மாதிரி வாங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அதுவும் பெருசாக தான் வாங்கியிருக்காங்க எல்லாமே. இந்த பெருசு வந்து 80 NTD, சின்னது வந்து 700 ml. இது வந்து 1 ml, அதாவது 1 ml 1000 ml, 1 litre. இது வந்து 1 லிட்டர் வந்து 80. ஆனால் இருந்தாலும் நிறைய ஐஸ் தான் இது ஃபுல்லாக. நான் குடித்தேன் ஃபஸ்ட்டு வாய் குடித்த உடனே எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஏன்னா வந்து கொஞ்சம் பிட்டராக இருக்குது. லெமனை புழிஞ்சா ஒரு சில சமயம் ரொம்ப புழிஞ்சிருவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த ஆரஞ்சும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே புழிஞ்சிட்டு இருப்பானுங்க போல. அதனால கொஞ்சம் எனக்கு கசப்பாக, சிறு கசப்பாக தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் நான் குடிக்க குடிக்க அது எனக்கு பிடிச்சிருச்சு. நல்லா இருக்குது. ஆனால் ஒரிஜினலாக இருக்குது. நிறைய கடைகளில் வந்து ஆரஞ்சு வச்சு போனீங்கன்னா எல்லாருக்குமே அசன்ஸை தான் ஊற்றி வருவானுங்க. 80க்கு இது கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி இருக்குது எனக்கு ஃபீல் ஆகுது. பட் இருந்தாலும் 80 ரொம்ப அதிகம் தான். இல்லை ஒரு 50ஆ இருந்தால் இல்லை 60ஆ இருந்தால் அக்செப்டபிள். அதேமாதிரி நிறைய ஐஸ் போட்டிருக்கானுங்க ஒப்பேத்துறதுக்கு. நல்லா இருக்குது. நீங்கள் ஒரு தடவை வந்து குடிக்கலாம், அது மாதிரி தான் இருக்குது. இந்த கடையில் இது இல்லாமல் நிறைய ஃப்ளேவர் இருக்குது. இந்த கடை ஓகேன்ற மாதிரி தான் இருக்குது. மற்ற கடைகளை கம்பேர் பண்ணும்போது இங்கே இது ஓகேன்ற மாதிரி இருக்குது. அதனால தான் நல்லா ஓடுது போகுது இந்த கடை. எவ்வளோ பேர் வந்து ஆன்லைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க பாருங்க இந்த கடை. வந்து வந்து இப்படியே போக போகிறோம். நடந்து போகிற வழியில வேறு ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக கிடச்சுன்னா நம்ம சாப்பிடுவோம், இல்லைன்னா நம்ம பஸ் ஏறிடலாம். இல்லைன்னா போகிற வழியில வேற ஏதாவது நல்ல கடையை பார்த்து சாப்பிடுவோம். ஏன்னா நம்ம நிற்கிறதுக்கே ரொம்ப கடுப்பாக இருக்குது இந்த இடத்தாண்ட. இடமே இல்லாத மாதிரி இருக்குது, ரொம்ப க்ரௌடடாக இருக்குது. அதனால ரொம்ப இதுவாக இருக்குது, நம்மளால முடியல. என்னடா இது சாப்பாட்டுக்காக இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கான்ற மாதிரி இருக்கு எனக்கு. அவ்வளோ மக்கள் வந்து சாப்பிட்றாங்க இந்த இடத்துல. அதே மாதிரி இந்த ஐஸ் எல்லா இடத்துலையும் பாருங்க, சின்ன சின்ன கப்பில் இருக்கு பார்த்தீங்களா. அந்த ஐஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். நான் இதுக்கு முன்னாடி வந்த போது அதை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டியிருப்பேன். ஆனால் இன்னைக்கு நம்ம அதை வாங்கலை. ஏன்னா அந்த சைடு உள்ளே போனாலுமே ரொம்ப க்ரௌடடாக இருக்கு, அதனால நம்ம வாங்கலை. ஓகேங்களா? சரி ஓகே, அப்படியே நம்ம ஏதாவது ஷார்ட் ரூட் இருக்கான்னு பார்ப்போம். இந்த வழியாக போனால் ஈஸியாக போயிடலாம்னு நினைக்கிறேன். இந்த வழியாக போனால் மாட்டிப்போம், அவ்வளோ கூட்டமாக இருக்குது. ஓகே பார்ப்போம். இங்கே பாருங்க, இது அடுத்த ஸ்ட்ரீட்டு. இந்த ஸ்ட்ரீட் வந்து நம்ம ஆல்ரெடி 2-3 தடவை வந்திருக்கேன். இந்த ஸ்ட்ரீட் ஞாபகம் இருக்கு நல்லா. அந்த ஸ்ட்ரீட் தான் எனக்கு ரொம்ப புதுசாக இருந்தது. அதே மாதிரி ரொம்ப க்ரௌடடாகவும் இருந்தது, கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது ஓகேன்ற மாதிரி இருக்குங்க பாருங்க. அதே மாதிரி கெட்டப் தான். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்கும். ஸ்டால்ஸ் எல்லாமே நம்பர் போட்டு இங்கிலீஷ்லேயே மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அங்கே பாருங்க, எல்லாமே நூடுல்ஸு, அது இது டம்ப்ளிங்கு, அப்புறம் ஆயில் ரைஸு, இதுமாரி எல்லாமே தெளிவாக மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அதனால் நமக்கு ப்ராப்ளமே கிடையாது. ஃபாரினர்ஸ் எல்லாமே ஈஸியாக வந்து வந்து இந்த ஃபுட்டெல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியும், நமக்கு புரிஞ்சுக்க முடியும் என்ன ஐட்டம் விற்கிறாங்கன்ற மாதிரிலாம். இல்லைனா ஒன்றுமே புரியாது. அந்த மாதிரி ஸ்ட்ரீட் உள்ளே போனோம்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே வந்து இந்த ரைஸ் இருக்குது, இது நல்லா இருக்கும். இது வந்து யோ பண்ணுவாங்க. இந்த ஆயில் ரைஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால இது ஒன்று சாப்பிட்லாமான்னு இப்போ நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது அப்படியே பக்கத்தில் இந்த கடை வந்துச்சுங்க. சரி, அதனால் இந்த கடைக்கு வந்துடலாம் சொல்லிட்டு இந்த கடையில் நான் முன்னாடி சாப்பிட்ருக்கேன், நல்லா ஞாபகம் இருக்குது. இது வந்து போர்க் இன்டெஸ்டைனு பாருங்க, போட்டி மாதிரி நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்க நீங்கள் வரீங்கன்னா. பாபாவுன்னு ஒன்று ஆர்டர் பண்ணியிருக்கோம். அது வந்து பர்கர் மாதிரி இருக்கும். இது வந்து தைவானிஸ் பர்கர்னு சொல்லுவாங்க. அதை நான் வந்த ஒன்று உங்களுக்கு காட்டுறேன். இருங்க, நமக்கு தான் இப்போ போட போகிறாருன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, சிசரில் தான் கட் பண்ணி தண்ணி விட்டு போடுறாங்க பாருங்க. ப்ரைஸ் எல்லாம் பாருங்க, ஓரளவு நல்ல ப்ரைஸ் தான், ரொம்ப அதிகம்லாம் இல்லை. செலக்ட் பண்ணி செலக்ட் பண்ணி வெட்டுறாப்புல. சூப்பை ஊற்றி தந்துருவாப்புல. அங்கே பாருங்க, சூப் எடுக்கிறாப்புல. வாங்க, முடிஞ்சதுங்க. சூப்பராக இருக்குங்க இது, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். மேலே லைட்டாக ஒயின் கொஞ்சம் ஊற்றி தர்றாரு போல். சூப்பரு. இங்கே பாருங்க, வந்து விட்டது நமக்கு. அதுக்கப்புறம் இதுதான் அந்த burger. Thank you thank you. இங்கே பாருங்க, பர்கரும் வந்துருச்சு. உள்ளே வந்து பீனட் பொடிலாம் போட்டிருக்காங்க, வேர்க்கடலை பொடி, போர்க்கு. மேலே வந்து பர்கர் வந்து இந்த மாதிரி ஸ்டைலில் இவங்க ஊர் பர்கர். இதுதான் ட்ரெடிஷ்னல் பர்கர் இந்த ஊர். இது இந்த ரெண்டு தான். இதை முடிச்சுட்டு அவ்வளோதான், நம்ம கிளம்பலான்னு நான் பிளான் பண்ணியிருக்கேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இங்கே பாருங்க, நம்ம கையில் வந்துருச்சு. இதுதான் ட்ரெடிஷ்னல் தைவான் பர்கரு. பாருங்க, குவாபாவுன்றாங்க. இது வந்து உள்ள வந்து அந்த மீட் ஸ்லைஸ் வந்து ரொம்ப ஜூஸியாக இருக்கும். ஒரு சில கடைகளில் நான் சாப்பிட்ட வரைக்கும் நிறைய கடைகளில், இந்த கடையில் இது கொஞ்சம் அந்த அளவுக்கு ஜூஸியாக இருக்கும். இருக்கு இருக்கு, அடியில் பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த இடம் பாருங்க, நல்லா ஜூஸியாக இருக்கும், ஃபேட்டியாக இருக்கும், நல்லா இருக்கும். ஓகே, சாப்பிடுவோம். நல்லா இருக்குங்க, ஜூஸியாக இருக்குது. அந்த பீனட் பவுட்ரு அதெல்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம நார்மலாக சாப்பிட்ற பர்கர் மாதிரியே இது இருக்காது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதேமாதிரி இட்லி மாரி இருக்கும், லைட்டாக இட்லி மாரி இருக்கும். சூப்பரு. இது சாப்பிட்டுக்கிட்டே இருந்தால் ரொம்ப அடைக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு. அதனால இந்த மாதிரி சூப் ஒன்று நடுவில் குடிச்சிக்கலாம். இங்கே பாருங்க, செம்ம சூடாக இருக்கும் இந்த சூப்பு. பார்லிலாம் போட்டிருக்காங்க இங்கே பாருங்க, பார்லி கஞ்சி ப்ளஸ் இந்த போர்க் இன்டெஸ்டைனு. இங்கே பாருங்க, வா, செம்ம சுட சுட இருக்கு. அடுத்து இந்த பீஸ் சாப்பிடுவோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்க இதை.
சூப்பராக இருக்கு, நல்லா இருக்கு. ஓகே, நல்லா இருக்கு.